நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
என் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மூணார் மோகன்ராஜின் அன்பான வணக்கம். இந்த பதிவு என்பது கேரளாவில் பணிபுரிகின்ற 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களுக்கான பதிவு. இதை பார்ப்பவர்கள் தயவு செய்து அனைத்து தொழிலாளர்களும் கண்டு உணரவும். கடந்த 34 வருடமாக இந்த தோட்டம் தொழிலாளர்களுக்காக கேரளாவில் அரங்கேற்றப்பட்ட கொடுமைகளும் கொடூரங்களும் மனித உரிமை மீறல் செயல்களையும் உலகம் முழுவதும் அறிவதற்கு இதை பார்க்கின்ற அனைவரும் முழுவதும் கேட்டு பார்த்த பின்பு உண்மை சத்தியம் நியாயம் என்று உங்கள் மனதிற்கு தோன்றினால் தயவு செய்து பகிர்ந்து உதவுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். கேரளாவில் செயல்படுகின்ற 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்கள் சார்ந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைமைகளை நான் மிக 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 வன்மையாக கண்டிக்கின்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் 87 பிரிவுகள் இருக்குது. பஞ்சப்படி வழங்க வேண்டிய பிரிவுகள் 87 பிரிவுகள். அதில் 85 பிரிவுகளுக்கு பஞ்சப்படி வழங்கிட்டு இருக்கிறாங்க. 2 பிரிவுகளுக்கு வழங்கப்படவில்லை. அதில் ஒன்றுதான் தோட்டம் தொழிலாளர்கள் சார்ந்திருக்கக்கூடிய பிரிவு. இந்த தோட்டம் தொழிலாளர்களுக்கு இங்கு இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், கேரளாவில் செயல்படக்கூடிய தொழிற்சங்கங்கள் இந்த 34 வருடத்தில் இவங்க இந்த தொழிலாளர்களுக்காக பாடுபட்டு வாங்கி கொடுத்தது என்பது கேவலமான தொகை, வெறும் 2 பைசா மட்டுமே. பஞ்சப்படி என்றால் என்ன அப்படின்னா, தொழிலாளர்கள் தினம் தினம் உபயோகப்படுத்தக்கூடிய உண்ணக்கூடிய உணவு உட்பட உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் 343, இதில் பெட்ரோல் டீசலும் உட்படும். இந்த 343 பொருட்கள் விலை உயரும் பொழுது டிஏ என்கின்ற பஞ்சப்படி உயர்த்த வேண்டும் அப்படிங்கிறதா சட்டம். நான் கேட்குற இந்த கேடுகட்ட ஊழல் தொழிற்சங்கங்கிட்ட, இந்த 34 வருஷமா விலைவாசி எந்த பொருளுக்கும் உயரலையா? இந்த 34 வருடமாக விலைவாசி உயராத ஒரு பொருளும் உலகில் இல்லை என்பதுதான் உண்மை. அப்படி இருக்கும் பொழுது இந்த தொழிற்சங்கங்கள் செய்தது என்ன? ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஊழல் தலைமைகள், நிர்வாகத்தின் கைக்கூலிகள், ஜால்ராக்கள், தொழிலாளி துரோகிகள், இவர்களெல்லாம் செய்தது என்ன? இந்த 34 வருஷத்துல தொழிலாளர்களை அரட்டி உருட்டி மிரட்டி சந்தாவையும் நன்கொடையும் வாங்கி தின்னுக்கிட்டு நல்ல வெள்ளையும் சொல்லையுமா தானும் தன் குடும்பமும் நிர்வாகம் கொடுக்கக்கூடிய அன்பளிப்புங்கிற பேர்ல பல லஞ்சங்களை பெற்றுக்கொண்டு ஆடம்பர பங்களாக்களும் அவர்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுக்கொண்டு ஒரு வழி இல்லாமல் வந்த, சொன்னா அவ்வளவு கொடூரமாக இருக்கும், அவ்வளவு மோசமான நிலையில் வந்த இந்த தலைமைகள் எல்லாம், அதாவது நேற்று பெய்த மழையில் இன்னைக்கு முளைத்த காளான்கள் தலைமைகளாக வந்தது எல்லாம் இன்று பார்த்தால் கோடான கோடீஸ்வர சீமான்களாக, தொழிலாளி துரோகிகளாக கேரளாவில் கூடுதல் பகுதியில் கூடுதல் தலைமைகள் வலம் வந்து கொண்டிருப்பதை நாம் அனைவரும் கண்ணால் கண்டு உணர்ந்து கொண்டிருக்கின்ற உண்மை. அப்படி இவர்களுடைய அராஜகமும் அட்டூழியமும் மனித உரிமை மீறல் செயல்களையும் பார்த்த மூணார் அடுத்து பள்ளிவாசல் எஸ்டேட்டில் செயல்படுகின்ற டாடா டீ பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரிகின்ற 4 தொழிலாளர்கள், அன்பு சகோதரர்கள், 12 வருடங்களுக்கு முன்பு தொழில் சட்டப்படி எங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளும் உரிமைகளும் கிடைக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்காட துவங்கினார்கள். 12 வருடமாக பல பல சட்ட போராட்டங்களை நடத்தி ஒவ்வொரு முறையும் முதலமைச்சருக்கும் சபாநாயகருக்கும் ஒட்டுமொத்த சட்டமன்றத்தில் இருப்பவர்களுக்கும் இந்த துறை சார்ந்த அனைவருக்கும் எல்லாருக்குமா புகார்களை அனுப்பி ஒவ்வொரு காரியத்திற்கும் 12 வருடமாக, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய துச்சமான சம்பளத்தில் இந்த 4 தொழிலாளர்கள் வழக்கு தொடுத்து வாதாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த தெய்வத்திற்கு நிகரான அந்த அன்பு உள்ள யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிவாசல் எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனில் வசிக்கின்ற பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரிந்து பணி நீக்கம் செய்யப்பட்டு இப்பொழுது வழக்கு தொடுத்து வழக்காடி கொண்டிருக்கின்ற என் அன்பு சகோதரர் கரீம் அவர்கள். இரண்டாவது பள்ளிவாசல் எஸ்டேட் பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரியக்கூடிய பள்ளிவாசல் ஃபேக்டரி டிவிஷனில் வசிக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் சண்முகநாதன் அவர்கள். மூன்றாவது அதே பள்ளிவாசல் பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரியக்கூடிய பள்ளிவாசல் ஃபேக்டரி டிவிஷனில் வசிக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் பழனிசாமி அவர்கள். அதே போன்று பள்ளிவாசல் பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரியக்கூடிய ஆத்துக்காடு டிவிஷனில் வசிக்கக்கூடிய என் அன்பு சகோதரர் ராமர் அவர்கள். இந்த 4 பேரும் கடந்த 12 வருடமாக சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். தொழிலாளர் வாழ்வில் விடியல் உருவாக்க 3.5 லட்சம் தொழிலாளர்கள் நினைச்சு பார்க்கணும். 34 வருஷம் பஞ்சப்படி உயர்த்தவில்லை. அப்படி சட்ட போராட்டம் நடத்தி எல்லாருக்கும் எல்லா காலகட்டத்திலையும் சொல்லி மாளாது அவ்வளவு புகார்களை அனுப்பி அனுப்பி நீதிமன்றத்தில் வரக்கூடிய புகார்களை அனுப்புறது எல்லாம் அனுப்பி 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 ஓய்ந்து ஒரு வழியும் முடிவும் எட்டப்படவில்லை. இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா 27/12/2023 அதாவது குறைந்தபட்ச ஊதிய ஆலோசனை குழுவும், அதாவது மலையாளத்தில் சொன்னால் மினிமம் வேதன உபதேச சமிதி ஆலோசனை குழுவும், இது சார்ந்த துறை சார்ந்த அனைவரும் 6வது முறையாக கூட்டம் போடுறாங்க. இந்த கூட்டத்தில் 6வது முறையாக தீர்மானிக்கப்படுகிறது. அனைவராலும் தீர்மானிக்கப்பட்டு அந்த தீர்மானத்தை 20/1/2024 அரசுக்கு பரிந்துரைக்கிறாங்க இந்த கமிட்டி. ஆனால் அரசோ அதை இவ்வளவு பேருக்கு அனுப்பியும் ஒட்டு மொத்தத்தில் அரசு என்பது அசையாத பாறையாக, அந்த துறை சார்ந்தவர்களும் அரசும் அரசு அசையாத பாறையாக செயல்பட்டதால் 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை கணக்கில் கொண்டு நம்முடைய பெரும் மதிப்பிற்குரிய இந்திய ஜனாதிபதி குடியரசுத் தலைவி ஸ்ரீமதி திரௌபதி முர்மு அவர்களுக்கு அனைத்தையும் குறிப்பிட்டு ஒரு மனு அளிக்கப்படுகிறது. அவர்கள் அந்த மனுவை 10/7/2024 கேரள அரசின் தலைமை செயலாளருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைத்து அந்த மனுவை அதுக்கு அடுத்து 24/7/2024 ஜனாதிபதி மாளிகையிலிருந்து என் அன்பு சகோதரர் கரீம் அவர்களுக்கு மனு அனுப்பி வைக்கிறாங்க. அதோட ஆதாரபூர்வமாக அனுப்பி கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, இதை நாங்கள் கேரள தலைமை செயலாளருக்கு அனுப்பி இருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி உடனடியாக பரிந்துரைத்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பி கொடுக்குறாங்க. அதே மாதிரி 8/8/2024 கேரள அரசின் தலைமை செயலாளரும் என் அன்பு சகோதரர் கரீம் அவர்களுக்கு ஜனாதிபதி மாளிகையில் இருந்த வந்திருக்கின்றது, அவர்களுடைய பரிந்துரையை ஏற்று நாங்கள் அரசுக்கு பரிந்துரைத்திருக்கின்றோம் என்றும் கேரள தலைமை செயலாளர் கரீம் அவர்களுக்கு அனுப்பி கொடுத்திருக்கின்றார்.
മാസം മുഴുവൻ എല്ലുമുറിയെ പണിയെടുത്താലും ജീവിതത്തിന്റെ രണ്ടറ്റവും കൂട്ടിമുട്ടിക്കാൻ കഴിയാത്ത അവസ്ഥയിലാണ് മൂന്നാറിലെ തോട്ടം തൊഴിലാളികൾ. കമ്പനി നൽകുന്ന ആനുകൂല്യങ്ങൾക്കായി ശമ്പളത്തിൽ ഗണ്യമായ പങ്ക് വെട്ടിച്ചുരുക്കുമ്പോൾ 1000-ൽ താഴെ രൂപയാണ് ജീവിത ചെലവുകൾക്കായി അവശേഷിക്കുന്നത്. മൂന്നാറിലെ തോട്ടം മേഖലയെക്കുറിച്ചുള്ള റിപ്പോർട്ടർ അന്വേഷണം തുടരുന്നു.
ടാറ്റയുടെ തോട്ടത്തിൽ ഒരു മാസം പണിയെടുത്ത തൊഴിലാളികളിലൊന്നിന്റെ ശമ്പള ചീട്ടാണിത്. തൊഴിലാളികൾ പിരിതി എന്ന് വിളിക്കുന്ന ഈ ചീട്ട് കമ്പനിയുടെ സൗജന്യ അവകാശവാദങ്ങളുടെ യഥാർത്ഥ ചിത്രം വെളിപ്പെടുത്തും. 5901 രൂപ ശമ്പളം ലഭിച്ചയാളിൽ നിന്ന് കമ്പനി പിടിക്കുന്നത് ഇവയൊക്കെ: PF 708, LIC 341, വൈദ്യുതി ചാർജ് 388, അരി 750, വിറക് 420, സഹകരണ സംഘം 1050 എന്നിവയടക്കം കിഴിവ് വരുന്നത് 4181 രൂപ.
അടിസ്ഥാന ശമ്പളത്തിൽ വർധനയുണ്ടായെങ്കിലും ക്ഷാമബത്ത വർദ്ധിപ്പിക്കാത്തതിൽ എതിർപ്പറിയിച്ച തോട്ടം തൊഴിലാളികൾ. 33 വർഷത്തിനിടെ കേവലം 2 പൈസയുടെ വർധനവാണ് ക്ഷാമബത്തയിലുണ്ടായത്. പ്രശ്നപരിഹാരം ഉണ്ടാക്കേണ്ട പ്ലാന്റേഷൻ ലേബർ കമ്മിറ്റിയിൽ ട്രേഡ് യൂണിയനുകൾ ഇക്കാര്യം ഉന്നയിച്ചിട്ടില്ലെന്നും ആരോപണമുണ്ട്.
തോട്ടം തൊഴിലാളികൾക്ക് 7 പൈസ ഒരു പോയിന്റിനും സൂപ്പർവൈസർ കാറ്റഗറി ഉള്ളവർക്ക് 1 രൂപ 95 പൈസ പോയിന്റിനുമാണ് നിശ്ചയിച്ചത്. അത് 2020-ൽ നിശ്ചയിക്കുന്ന സമയത്ത് 7 പൈസ നിലനിർത്തിക്കൊണ്ടും സൂപ്പർവൈസർക്ക് ഒരു പോയിന്റിന് 2.10 ആക്കിക്കൊണ്ട് ഉത്തരവിറക്കിയതാണ്.
DA വളരെ കുറവാണ്, അവർക്ക് കൊടുക്കുന്ന DA വളരെ കുറവാണ്. അതിലൊരു ഈക്വാളിറ്റിയുടെ പ്രശ്നം പറഞ്ഞു.
ലേബർ കമ്മീഷൻ റിപ്പോർട്ട് ചോദിച്ചിട്ടുണ്ട്.
ലേബർ കമ്മീഷണറോട് റിപ്പോർട്ട് ചോദിച്ചിട്ടുണ്ട്.
റിപ്പോർട്ട് ചോദിച്ചു, അവരതിനകത്തൊരു വിശദമായ ഒബ്ജക്ഷൻ വെച്ചിരിക്കുകയാണ്.
ഒബ്ജക്ഷൻ ഫയൽ ചെയ്തില്ലല്ലോ.
അവരെയും റെപ്രസെൻ്റ് ചെയ്ത് വക്കീൽ വന്നു.
അവരെ റെപ്രസെൻ്റ് ചെയ്ത് ഒരു വക്കീൽ വന്നിട്ടുണ്ട്.
അത് വിശദമായ
അപ്പോൾ അവർക്ക് വിശദമായിട്ട് റിപ്പോർട്ട് ഫയൽ ചെയ്യാനായിട്ട് സമയം വേണമെന്ന് ചോദിച്ചു കൊടുത്തിട്ടുണ്ട്.
ഡീറ്റെയിൽഡ് ആർഗ്യുമെന്റ് നോട്ടെന്ന് വെച്ചിരിക്കുക.
അപ്പോൾ അത് ലേബർ ഓഫീസറുടെ ഒപ്പീനിയൻ അറിയണം, അത് കിട്ടിയിട്ടില്ല. പിന്നെ DA അവർ പറയുന്ന അത്ര സാലറി കൊടുത്തു, സാലറി കൊടുത്തു. ഇവർ പറയുന്നത് സാലറി അല്ല ഞങ്ങൾക്ക് പ്രശ്നം, DA increase ഇല്ല, അതാണ് പ്രശ്നം, അതാണ് ഞങ്ങൾക്ക് വേണ്ടത്. അതിൽ ഡിസ്ക്രിമിനേഷൻ ഉണ്ട്. സാധാരണ കൊടുക്കുന്നവരുടെ 2 പൈസയൊക്കെ ആണ് ഇൻക്രീസ് ചെയ്തിരിക്കുന്നതെന്നാണ് പറയുന്നത്, വളരെ മീനിയലായിട്ട്. അപ്പോൾ അത് ആ മിനിമം വേജസിൻ്റെ പ്രശ്നമൊക്കെ അതിൽ വരും, ജീവിക്കണ്ടേ. അപ്പോൾ അങ്ങനെയാണ് മനുഷ്യാവകാശ ലേബർ പ്രോമിനേറ്റ് ചെയ്യുന്നത്. ഈക്വാളിറ്റി ബിഫോർ ലോ ഇല്ല, അതാണ് അതിലുള്ള ഒരു ഇഷ്യൂ. അങ്ങനെയാണ് മനുഷ്യാവകാശ കമ്മീഷൻ്റെ പരിധിയിൽ വരുന്നത്.
இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயம் தொழிலாளர்கள் வாழ்வில் நல்ல ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்று நம்பிக்கை கொள்கின்றோம். ஜனாதிபதி நம் நாட்டின் முதல் குடிமகன் என்கின்ற அதிகாரம் படைத்த ஜனாதிபதி அவர்கள் தலையீட்டின் காரணமாக நிச்சயம் இந்த 12 வருட இந்த தொழிலாளர்களின் போராட்டத்திற்கு நல்ல ஒரு முடிவு எட்டப்படும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டுமல்ல, இங்கு பணிபுரிகின்ற சூப்பர்வைசர்கள் அவர்களுக்கும் தொழில் சட்டப்படி அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் உரிமைகளையும் இந்த தொழிற்சங்கங்கள் ஆங்காங்கே இருக்கக்கூடிய செயல்படக்கூடிய ஊழல் தொழிற்சங்கங்கள் நிர்வாகங்களிடம் கேட்பதும் இல்லை, முறையிடுவதும் இல்லை. அவர்கள் செய்கின்ற ஒரே வேலை சரியாக சந்தா வாங்குவதும் நன்கொடை வாங்குவதும் நிர்வாகத்திற்கு ஜால்ரா அடிப்பதும் தான் இவர்களுடைய வேலையாக, தலையாய கடமையாக இந்த தொழிற்சங்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் நாம் அனைவரும் கண்ணால் கண்டு உணர்ந்து கொண்டிருக்கின்ற கொடூரம் நிறைந்த உண்மை. ஆகவே வரும் காலங்களில் சூப்பர்வைசர்களுக்காகவும் வழக்கு தொடுத்து அதற்கான உரிமை சலுகையும் பெற்றுக் கொடுக்க எவ்வித எதிர்பார்ப்புமின்றி நாங்கள் செயல்படுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த 12 வருடமாக மிக மிக வறுமையிலும் நேர்மையாக பல சிக்கல் கொடூரங்கள் கொடுமைகள் நிறைந்தும் இவையெல்லாம் கடந்து 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களின் நலனை மனதில் கொண்டு சட்ட போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற என் மதிப்புமிகு அன்பு சகோதரர்கள் கரீம் அவர்களுக்கும், சண்முகநாதன் அவர்களுக்கும், பழனிசாமி அவர்களுக்கும், ராமர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு, தயவு செய்து இந்த பதிவினை பார்ப்பவர்கள் எவ்வித காரணம் கொண்டும் இதை ஒதுக்கிவிடாமல் இங்கு நடக்கக்கூடிய அநியாயமும் அக்கிரமும் மனித உரிமை மீறல் செயல்களும் உலகம் முழுவதும் தெரிய வேண்டும். தொழிலாளர்கள் வாழ்வில் நல்லொரு விடியல் உருவாக வேண்டும், நிச்சயம் உருவாகும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது, எங்கள் அமைப்புக்கு இருக்கின்றது. ஆகவே இதை அனைவரும் உணர்ந்து இனி வரும் காலங்களில் தொழிற்சங்கங்களால் எவ்வித ஊழல்களும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால், கொட்ட கொட்ட குனிகிறவங்களும் முட்டாள், குனிய குனிய கொட்டுகின்றவங்களும் முட்டாள் என்பதை உணர்ந்து தயவு செய்து தொழிலாளர்கள் உங்களுடைய எதிர்காலத்தை, உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை உணர்ந்தாவது இது போன்ற ஊழல்வாதிகளுக்கு கொடிபிடித்து கோஷம் போடுவதை நிறுத்திவிட்டு பிள்ளைகளின் எதிர்காலத்தை சிந்தித்து நல்ல ஒரு மாற்றம் உருவாக, இந்த மண்ணில் உருவாக எல்லோரும் ஒருமித்த கருத்துடன் முன்வர வேண்டும். உங்கள் உரிமைகளையும் சலுகைகளையும் போராடி பெற முன்வர வேண்டும் என்று வேண்டுகோளாக முன்வைத்து, நிச்சயம் தோட்டம் தொழிலாளர்கள் 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களுக்கும் நல்ல ஒரு இனிப்பான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி கூடிய விரைவில் வந்து கிடைக்கும். அது யாரும் எதிர்பார்க்காத விதமான தொகையாக இருக்கும் என்பதை முன்னதாக தெரிவித்துக் கொள்கிறேன். இதோடு மட்டுமல்ல, இந்த வழக்கு தீரும் தருவாயில் இங்கே இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள், ஊழல் தொழிற்சங்கங்கள், நாடகமாடுகின்ற தொழிற்சங்கங்கள், நாங்கள் தான் வழக்கு தொடுத்தோம், நாங்கள் தான் அப்படி செய்தோம், நாங்கள் தான் இப்படி செய்தோம் என்று தோட்டம் தொழிலாளர்களை ஏமாற்றி பல பல நாடகங்களை நடத்தி பணங்களை பறிப்பதற்கு பல விதங்களில் நாடகத்தை அரங்கேற்றி உங்கள் முன் வருவார்கள். அப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை அடையாளம் கண்டு விரட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதற்காக போராடிய அந்த நல்ல 4 உள்ளங்களுக்கு மீண்டும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். உண்மையும் சத்தியம் என்றும் வெல்லும், காலதாமதமானாலும் இறுதியில் சத்தியமும் உண்மையும் மட்டும்தான் வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு, வரும் காலம் இந்த துறையில் மிக பெரும் சரித்திர மாற்றம், புரட்சி மாற்றம் உருவாகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். என்றும் நேர்மையான முறையில் போராடும் மூணார் மோகன்ராஜ். நன்றி, வாழ்த்துக்கள்.